அறிவோம் அன்பர்கள் எல்லாத்துட்டையும் இந்த பதிவின் மூலமா மன்னிப்பு கேட்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, என்னங்க உங்க பதிவுல நிறைய கேள்விகள் கேட்கப்படுது, நிறைய குழப்பங்கள் வைக்கிறோம், யாருக்குமே பதில் சொல்ல மாட்டீங்களே, அழைச்சாலும் அந்த பதிவு எடுக்க மாட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் மன வருத்தத்துல நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறத என்னால் உணர முடியுது. நான் ஏன் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னா, அன்பர்களோட அந்த அழைப்புக்கு, அன்பர்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாதனால தான் அந்த மன்னிப்பை நான் கேட்குறேன். இது சாதாரண விஷயம் அல்ல, இது உணர்வு பூர்வமானது, தெய்வம் சார்ந்த சக்திகரமான விஷயமானது. நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு உடனே தீர்வு கிடைச்சா அந்த பிரச்சனைகள் நம்மள இருந்து நம்ம பாதுகாப்பா நம்ம இருக்கலாமே அப்படிங்கிற அந்த உங்களுடைய அனைத்து உணர்வுகளும் அந்த கேள்விகளும் அந்த புரிதல் எனக்கு புரியுது. ஆனால் இருந்தாலும் என்னுடைய சூழ்நிலை எல்லார்ட்டையும் பேச முடியல, அழைக்க முடியல, பதில் கொடுக்க முடியல. இன்னொரு விஷயம் வந்து, தெய்வம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் வந்து ஒரு பதிவில் உங்களுக்கு பதில் சொல்லிட முடியாது. ஏதோ உங்கள் மனசுக்கு நான் பதில் சொல்கிறேங்கிறதுக்காக நான் சொல்லலாமே தவிர அது உண்மையாக இருக்காது. ஏன் அப்படின்னா, நீங்கள் வைக்கிற கேள்விக்கு நான் சரியான பதில் கொடுக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல தெய்வம் பேசணும், அருள்வாக்கு மாதிரி வந்தால் தான் உங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கும், உண்மையாக இருக்கும். அப்போ இந்த பதிவில் நான் ஏன் அறிவோம் அன்பர்கள்ட்ட மறுபடியும் நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னா, உங்களுடைய கேள்விகளுக்கு, உங்களுடைய அந்த ஒரு சில பிரச்சனைகளுக்கு என்னால் தீர்வு சொல்ல முடியலை அப்படிங்கிறதுனால தான் ரொம்ப மிக மன வருத்தத்தோடு உங்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன். அதாவதுங்க, நீங்கள் நல்லா நம்ம பதிவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் தேடி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு நீங்கள் மனசில் இருக்க எல்லாத்துக்கும் நான் பதில் கொடுத்துருப்பேன். ஆனால் அந்த பதிவுகளை கேட்கறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்காது. ஆனால் ஒரு காலம் வரும், ஒரு நேரம் வரும்போது கண்டிப்பாக எல்லா அன்பர்கள்ட்டையும் நான் பேசுவேன். எல்லா அன்பர்களுடைய அந்த அவர்களுடைய கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் என்னால் முடிஞ்ச பதிலை கண்டிப்பாக நான் கொடுப்பேன் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக இந்த பதிவை கேட்கிற எல்லா அறிவோம் அன்பர்களுக்கும் நான் உறுதி அளிக்கிறேன். மறுபடியும் ஒரு சில விஷயங்களை அறிவோம் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எல்லாருக்குமே சூழ்நிலை தாங்க. இப்போ நான் வந்து இந்த பதிவு இவ்வளவு குலதெய்வம் சார்ந்து போடணும் அப்படிங்கிறது எனக்கு கையளிக்கப்பட்ட கடமையாக தான் நான் நினைக்கிறேன். அந்த கடமையை நான் சரிவர செய்யணும் அப்படிங்கிறதுனால தான் அனுதினமும் அல்லது எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் அந்த குலதெய்வத்தை பத்தின அந்த சிந்தனைகளை, அந்த எண்ணங்களை நான் தெரிஞ்சதை அறிவு நண்பர்களுக்கு நான் சொல்ல ஆசைப்படுறேன். காரணம் என்ன அப்படின்னா, அந்த அளவு உங்களை மாதிரியே நானும் நம்மளை காக்கிற குலசாமி மேல அதீத ஒரு பக்தி, ஒரு அன்பு தான். அதனால மறுபடியும் சொல்றேன், அறிவு நண்பர்கள் எல்லாருக்கும் சொல்றேன், கொஞ்ச காலம் நேரம் கொடுங்க.
கண்டிப்பாக உங்க எல்லாத்துட்டையும் பேசுறேன், உங்க கேள்விகளுக்கு பதிலளிக்கிறேன். நேர காலம் வரும்போது கண்டிப்பாக நாம சந்திக்கக்கூடிய நிலை உருவானாலும் கண்டிப்பா நாம சந்திப்போம். அது வரைக்கும் இந்த அடியேனை, இந்த சகோதரனை, இந்த மகனை, தம்பிய, அண்ணனை எல்லாம் நீங்க மன்னிச்சு, நீங்க இதுவரைக்கும் அறிவோம் குலதெய்வ மேன்மை, குலதெய்வத்தை மேன்மைப்படுத்தணும், எல்லாருடைய குலதெய்வங்களை எல்லா மக்களும் தன்னுடைய குலதெய்வங்களை மேன்மைப்படுத்தணும் அப்படின்னு அந்த தெய்வமிட்ட கட்டளையாத்தான் நான் இந்த திருப்பணியை என்னால் முடிஞ்ச ஒரு சில விஷயங்களை நான் பகிர்ந்துக்கிட்டு வர்றேன். அதுக்கு ஆறுதல் கொடுத்ததுக்கு, இதுவரைக்கும் அதற்கு ஆதரவு கொடுத்ததுக்கு அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக நன்றி சொல்லி இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். மன்னிக்கவும், கூடிய விரைவில் கால நேரம் வரும்போது கண்டிப்பாக அனைவரும் சந்திக்கிற ஒரு காலம் வரும், அப்ப சந்திப்போம்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.